ராமராமா. சௌமிய வாசரஹ, அதாவது புதன்கிழமை 10ஆம் தேதி டிசம்பர், விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் 24ஆம் தேதி, கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி திதி, இரவு 7:40 வரை, பின்பு சப்தமி. ஆஸ்லேஷா நட்சத்திரம் இன்னைக்கு காலை 8:18 வரை, பின்பு மகா நட்சத்திரம். வைதிருதி யோகா கரஜ கரணம். ஷஷ்டி விரதம் இன்னைக்கு. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
நம் முன்னோர்கள் காட்டிய வழியில் செல்வதினால் நாம் அடையும் நன்மை என்ன?
நாம் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமது மதத்துல பல நூல்கள் உள்ளன. பகவானே அதற்காக தான் பல அவதாரத்தை பண்ணியிருக்கார், அவதாரங்களை செய்துள்ளார். தசாவதாரங்கள் ரொம்ப பிரசித்தமானது. ராமாதி ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள், பரமேஸ்வரன் அவதாரங்கள் பண்ணியிருக்கார், லீலைகள் பண்ணியிருக்கார். எல்லாம் எதுக்கு? 4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள், 18 புராணங்கள், மகேதிஹாசங்கள், ஸ்மிருதிகள், இன்னும் எத்தனையோ நூல்கள், திருக்குறள் போன்ற ரொம்ப உயர்வான நூல்கள் மாதிரி நமது சனாதன ஹிந்து மதத்துல, வைதிக மதத்துல பல நூல்கள். இவைகள் அனைத்துமே நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும், எந்த செயல்களை ஆற்ற வேண்டும், எதை செய்தால் நல்லது, நமக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது என்பதை கூறதான் வந்திருக்கு. இப்ப இந்த முறையை நன்றாக தெரிஞ்சுண்டு நமது முன்னோர்கள் நம்பிக்கையோட அதனுடைய கருத்தை அறிந்து, அதை அறிந்து கொள்வதற்காகவே பல வருடங்களை செலவு செய்து ஒழுக்கத்துடன் வாழ்ந்து அந்த முறையில் வாழ்வதனால் ஏற்படும் நன்மையையும் அடைந்து லட்சியத்தையும் அடைந்தார்கள். அப்படி அடைந்து அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை முறை ரொம்ப உயர்வானது. அததான் வைதிகமான வாழ்க்கை முறை, தெய்வீகமான வாழ்க்கை முறை அப்படின்னு நாம் சொல்றோம். இதுல பல செயல்களை காலையிலிருந்து ஆரம்பிச்சு இரவு படுக்கும் வரை எப்படி எந்த சமயத்துல எழுந்துக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி குளிக்கணும், இந்த மாதிரி எல்லா செயல்களையும் ஒவ்வொரு செயல்களையும் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அதுக்குதான் மகாஜனோ ஏனகத சபந்தாக அப்படின்னு நமது முன்னோர்கள் பெரியவர்கள் எந்த வாழ்க்கை முறையை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த முறையில நாம் வாழ்ந்தால், அந்த செயல்களை விடாமல் கடைபிடித்து வந்தால், வீட்டில சில வழிபாடு அப்படின்னு இருக்கும், குலதெய்வ வழிபாடுகள் இருக்கும், சம்பிரதாயங்கள் இருக்கும். இதெல்லாம் நாம் விடாம கடைபிடித்து வந்தால் நமக்கு க்ஷேமம், நமது நன்மையின் பொருட்டே இவைகள் ஏற்பட்டுள்ளன. ராமராம்.